குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள் கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பையும் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை, அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய திதி தசமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நாமயோகம் துருவம் நாமயோகம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ரெண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திர பகவான், தனுர் ராசியில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, மகர ராசியில் சூரியனும் புதனும் இணைவு, கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகள் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய ஜோதிட குறிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இன்றைய நாளை ஒட்டி தான் இருக்க போகுது. இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லும்போது கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. எதிர்ப்புகளை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைய ஜோதிட குறிப்பு ஒன்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. தொழில் ரீதியாக எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல். எதிர்ப்புகள் வர்றதுனால கொஞ்சம் மனநிலைமை தடுமாற்றமாகும். ஏன்னா சந்திராஷ்டமம் இல்லையா, மனநிலைமை தடுமாற்றம் ஆகும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சிங்களா இல்லையாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இன்னைக்கு கண்டிப்பாக மேசராசி மேச லக்னத்திற்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. அத்தனையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் சரியான நேரத்தில் செய்யக்கூடிய மாற்றத்தினாலையும் உங்களுக்கு வெற்றி கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். எப்படி சொல்லணும் அப்படின்னா, என்ன சொல்லுறீங்களோ அதை செஞ்சிருவீங்க, என்ன செய்யறீங்களோ அதை தான் சொல்லுவீங்க. ரஜினி டைலாக் மாதிரி இன்னைக்கு அவர் எப்படி சொல்றதை செய்யறா அதே மாதிரி நீங்களும் இன்னைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செயல்படக்கூடிய ஒரு நாள். மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த த தட்டுப்பாடுகள் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்றது. குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இழந்த தைரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. தாயாருக்கு சற்று உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திறமைகள் எவ்வளவு இருந்தாலும் இன்னைக்கு சரியான நேரத்தில் சரியான சூழல்ல பயன்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்கள் மனசுக்குள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களா எந்த விதமான புது காரியங்களையும் தேடி போக வேண்டாம். அப்படி தேடி போகும்போது அதில் அதிகமான அலைச்சலும் போராட்டமும் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு அது நல்ல விதமான ஒரு மாற்றத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகள் இல்லை. ரொம்ப நிதானம் தேவை இன்னைக்கு. மேலும் இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி பெறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. உங்களுடைய வளர்ச்சிக்காக சில மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபர்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்து திணிக்கக்கூடாது. அப்படி மூன்றாவது நபருடைய கருத்து உள்ள வருதுன்னா வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்துடுது இன்னைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். வே வே வேலை கிடைக்காத வாழ்க்கை துணையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு இன்னைக்கு முயற்சிங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, வேலையில அதிகமான அலைச்சலும் பணிச்சுமையும் இருக்கிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. ஆனால் அது வருமானத்துல கை வைக்கிறது இல்லை, எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு இருந்தாலும் அதற்கு உங்களுடைய மூத்த சகோதரமும் அல்லது சித்தப்பா அப்படிங்கிற உறவு முறைகளும் கொஞ்சம் எதிர்ப்பா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. அதையெல்லாம் சமாளிச்சு மேலே வந்துடும் சார் இன்னைக்கு அப்படின்னா கண்டிப்பா மேலே வந்துடுவீங்க. வேலையில உங்களுடைய மூளையை சரியா பயன்படுத்தி சீக்கிரமா அதை எப்படி முடிச்சுக்கணும்னு பிளான் பண்ணி ரொம்ப சிம்பிளாக அதை முடிச்சுட்டும் போயிடுவீங்க. இன்னைக்கு வெற்றி உண்டு உங்களுக்கு சிறு அலைச்சலோட. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாய் தந்தையரினுடைய ஆதரவு பரிபூர்ணமா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வண்டி வாகனம் வீடு சொத்து சுகமெல்லாம் சேர்த்திக்கணும், அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு தோன்றும். முதலீடு, தொழில் சார்ந்த விஷயங்களை முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இன்றைய நாள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான உங்களுடைய திறமைக்கான முழு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைக்கு ஒரு ஜோதிட குறிப்பை பார்த்துருவோம். இன்றைய கரணம் பத்திரை கரணம்னு சொல்லியிருப்பேன். பாருங்க, பத்திரை கரணம்னு சொல்லியிருப்பேன். எப்பெல்லாம் நான் அந்த பத்திரை கரணம்னு சொல்றேனோ அதுக்கு தான் முன்னத்த நாளே பதிவு பண்றது. எப்பெல்லாம் அந்த பத்திரை கரணம்னு சொல்றேனோ அந்த கரணம் வரக்கூடிய நாளில் அழகா உங்க வீட்டு பக்கத்தாடி இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு, நல்லா பாருங்க, வீட்டு பக்கத்தாடி இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு சிகப்பு கலர் நூல் திரி, சிகப்பு கலர் பஞ்சு திரி, அதை போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், குறைஞ்சது ரெண்டு, அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம், குறைஞ்சது ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு முருகப்பெருமான் காலடியில் வடக்கு முகமாக பார்த்து அந்த தீப தீபச்சுடர் வடக்கு முகமாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு எதிர்ப்புகள் யாராவது இருக்கிறாங்கன்னா அந்த எதிர்ப்புகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இனி எனக்கு வரக்கூடாது, எதிர்ப்புகளை சமாளித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார உங்க முருகப்பெருமானை வேண்டிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு ஆறு பத்திரைக்காரனை இந்த விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த எதிர்ப்பு உங்களை விட்டு நீங்கி போகிறத உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இது. கண்டிப்பாக அது நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்னோட கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், அது பொது வழியும் சொல்கிறேன், கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு தேவையில்லாத எந்த விதமான மாற்றத்தையும் செய்யக்கூடாது. லாபம் கிடைக்குது, ஜெயிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு எந்த மாற்றத்தை செய்தாலும் அது இன்னும் நாலஞ்சு மாசத்துக்கு வலியை தரக்கூடிய பாதிப்பான ஒரு சூழலாக மாறிவிடும். லாபத்தை எதிர்பார்க்காதீங்க, எந்த விதமான மாற்றத்தையும் செய்யாதீங்க, யாருக்கிட்டையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க, யாரோட உதவியும் கேட்காதீங்க. இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு இந்த பாதிப்புலேருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவுவதற்குண்டான ஒரு சூழலை இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் பொருளாதார ரீதியாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே, காசு பணம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காம போயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த காரியங்கள் எல்லாமே கையில காசு பணம் இன்னைக்கு வரப்போது கையில இருக்கக்கூடிய காசை வச்சு தடைப்பட்ட காரியத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. ரொம்ப பயங்கரமா பேசுவீங்க இன்னைக்கு, சரிங்களா? அப்படியே நீங்க பேசுறது வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா ரொம்ப தெளிவா பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த பேச்சினால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு நீங்க சிவனேன்னு இருந்தால் எதிர்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா எதிர்ப்புகளை உங்களுடைய அதிகாரத்தாலும் உங்களுடைய ஆளுமையாலும் உங்களுடைய செல்வாக்காலும் ஈஸியா ஜெயிச்சிருவீங்க. தந்தை வழி ஆதரவும் மேலதிகாரிகள் வழி ஆதரவும் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இன்று துணை நிற்கும். இன்றைய நாளுக்கு உண்டான வழிபாடு உங்களுடைய உங்கள் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தால் போதுமானது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு மனசுல நிறைய விஷயங்கள் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது எதிர்பாராத மன அழுத்தங்களும் சங்கடங்களும், ஆசையை செயல்படுத்த ஆரம்பிச்சதுலேருந்து மன அழுத்தமாகவே இருக்கும், சங்கடமாகவே இருக்கும். ஃபைனலாக பார்க்கும்போது அது அனாவசியமான விரயத்தையும் அலைச்சலையும் தான் தரும். ஆசை நிறைவேறுற மாதிரியான ஒரு சூழலை சொல்லலை. குழந்தைகளோட உடல்நலம் அக்கறை வேணும். அவங்களுக்கு சில மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களையும் சொல்லுது. நிதானம். இன்றைய நாள் பதட்டம் இல்லாம நிதானமா செயல்பட்டால் உங்களுடைய கையிருப்பு பணத்தை, உங்களுடைய சேமிப்பை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சுய திறமைக்குண்டான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு தாய் வழி ஆதரவும் தாயினுடைய உதவியும் தாய் வழி உறவுகள் மூலமாக உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவி உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.